அயோத்தியில் ஆண்டான் ராமன், ஹஸ்தினாபுரம் அமர்ந்தான் தர்மன். இந்திரபிரஸ்தத்தில் இந்திரன் மகனுடைய கர்ஜனை. இக்ஷுவாகு முதல் எத்தனையோ காலம் இந்தியாவில் வேதக்கொடி, நால்வேதக்கொடி, நாடெங்கும் நாரண நாமம் எனும் இடி. கலி நுழைந்தது, கயவரும் நுழைந்தனர். வைதீகம் துவண்டு வந்தவர் ஆண்டனர். பல நூறு ஆண்டுகள் பல பேரின் ஆட்சி. எழுபத்தேழு ஆண்டு முன் அவரிடம் வீழ்ச்சி. இந்தியா எழுந்தது, இன்று வரை நின்றது. இமயம் முதல் குமரி வரை இருக்கு யஜுர் சாமம் என வேதக் கொள்கை பரவ, வேத ஒலி நிரவ, எம்மதமும் சம்மதம் இந்தியாவில் நிலவ. ஆனால் வைதீகம் மேலோங்க, ஐதீகம் தான் ஓங்க, ஆண்டவனை வேண்டுவோம், அடுத்தவர் தாழ் பணியோம். பிறக்கும் புத்தாண்டு குரோதி, போக்கட்டும் எதிர்க்கும் விரோதி. சந்து பொந்தெங்கும் இந்து மதம், குமரி முதல் இமயம் வரை குடிகொள்ளும் ராமநாமம் அதுவே சாமகானம். அன்பன் D A Joseph.